ஏ
அப்புறம் நான் அவனை அண்ணனு கூப்பிடணுமா? வேணா ஒரு வெத்தலை பாக்கு எடுத்துட்டு வாங்க, ஒரு தாம்பாளத்தை எடுத்துட்டு வாங்க, ராதாகிருஷ்ணனுக்கு வேணா பாத பூஜை பண்ணி கூப்பிடவா? இவெல்லாம் ஒரு ஆளு. வெளியில வாடா. ஆளை பாரு, என்ன பெரிய ரசிகரா நீங்களா? எங்க கை தட்டுங்க பாப்பா ராதாகிருஷ்ணனை. அப்படித்தான் பேசுவேன், போடா வாடான்னு தான் பேசுவேன். எங்க என்னைய வந்து போடி வாடின்னு ஒண்ணு பேச சொல்லுங்க பாப்போம். நான் உள்ள இருக்கிறதான் வெளியில வீரவசனம் பேசுவான். என்னைய பார்த்தா அவனுக்கு டின்னு தெரிச்சிரு. வெளியில வாடா.
நீ எதுக்கு அந்த கதை பாட்டு பாடுதா?
கதை பாட்டெல்லாம் பாட மாட்டேன்.
அந்த
எதுக்கு ஏன் தொழில் ஒரு மணி நேரம் நிப்பேன். டான்ஸ் திருச்சி விஜினா எல்லாத்துக்கும் தெரியும். ஒரு மணி நேரம் நிப்பேன். எதுக்கு இன்னைக்கு சுருக்குறேன்?
இருந்தாலும் அந்த ஓகோன்னு சொன்னா தானே வருவார் பப்புன்னு. ஓக ஓகக ஓகக.
அப்படியா? எப்பா முருகா ஓஹோ பண்ணுமா? சரி, என் தம்பி முருகனுக்காக அவனுக்கு மரியாதை கொடுத்து ஓஹோ பாடுறேன். இல்லைன்னா இவனுக்கெல்லாம் பாடவே மாட்டேன்.
ஓகக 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 ஓகக. உனக்கு தண்ணி கொண்டு வந்திருக்காப்புல.
என்னடா நீயும் இப்படி கிளம்பிட்ட?
திருப்பாச்சி அருவாள் தீட்டிக்கிட்டு வாடா வாடா. திருப்பாச்சி அருவாள தீட்டிக்கிட்டு வாடா வாடா. சிங்கம் பார்த்த புள்ளையின் பெரிய வப்பம் வாடா வாடா. எங்க அப்பே மூக்க இருக்காக.
எங்கிட்ட மோதாதே, நான் திருச்சிக்கார பொண்ணு தானடா ராதா. வம்புக்கு இழுக்காதே, விஜி கோபக்கார பொண்ணு தானடா. எங்கிட்ட மோதாதே, நான் திருச்சிக்கார பொண்ணு தானடா. வம்புக்கு இழுக்காதே, விஜி கோபக்கார பொண்ணு தானடா. போடா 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 போடா
போடாவா?
போடா போடா போடான்னு சொல்றீங்களே, என்னைக்காவது வாடா வாடான்னு சொல்லுங்க.
எத்தனை போடா?
போட வாடா போட வாடா போட வாடா போட வாடா போட வாடா போட வாடா. போட்டுட்டு போடா, வந்துட்டு போடா, செஞ்சுட்டு போடா, இருந்துட்டு போடா, நக்கிட்டு போடா, புடிக்கிட்டு போடா. போட வாடா போட வாடா போட வாடா போட வாடா போட்டுட்டு போட வாடா.
பொம்பளை பூரா பார்த்துக்கங்கத்தா. நான் சூசுவான்னு தான் மேடம் வந்தேன். இந்த அக்கா என்ன என்ன சொல்றாங்க பார்த்தீங்களா? மாமதுரை அன்னக்கொடி, ஏ மாமதுனி அண்ணே ரெடி, மதுரை மச்சும் வண்ணக்கொடி, வாமதினி நல்லா குத்து அடி.
ஏ ஏ பார்த்து பார்த்து பார்த்து.
சாக்கெட்லாம் கிழிச்சு விட்டுருவேன்.
என்னமோ நீ புதுசா செய்யற மாதிரி போ.
ரெக்க கட்டி பறக்குதடி அண்ணாமலை சைக்கிளு, ஆசைப்பட்டு ஏறி கொடி ஐயாவோட பைக்கிளு. ரெக்க கட்டி பறக்குதடி அண்ணாமலை சைக்கிள், ஆசைப்பட்டு ஏறி கடி ஐயாவோட பைக்கிள்.
பறக்குதடி அண்ணாமலை சைக்கிளு
குபுர கோயில் குபுர கோயில் செவல பார்த்து படிக்குது பாட்டு. கிள்ளி மந்தோஷி மாண்டே வயக்கிட்ட லாண்டே வத்ததும அசனதி வத்ததும.
பயங்கரம் கேட்டு. ஆமா,
எது
நீ ஆளான நாத்து நான் ஆளோளம் போடும் காத்தும் மனே இந்த மனே மனே தெனே தெனே மனே மனே தெனே தெனே தெனே.
ஊத்திக்க மாமா ஒரு ரவுண்டு ஊறுகாயா நான் இருக்கேன். ஊத்திக்க மாமா ஒரு ரவுண்டு ஊறுகாயா நான் இருக்கேன்.
ஒரு ரவுண்டு ஊறுகாய நான் இருக்கேன்.
எலும்புச்சம்பளம் வேணுமா, மாங்காய் வேணுமா, தேங்காய் வேணுமா, பரங்கிக்காய் வேணுமா, பப்பாளி வேணுமா, பலாப்பழம் வேணுமா, வேணுமா வேணுமா வேணுமா, ஓ வாயில வேணுமா?
பொம்பளைக்கு வந்து நிதானம்.
உனக்கு ஆம்பளைக்கு சுதானம்.
என்னடி மொட்டை நாக்கு முண்டை
ஏ என்னடா போடி வாடினா வாயை பிடிச்சு கிழிச்சு விடுவோம்டா. என்னடா அப்ப என்ன இதுக்கு என்ன நீ வம்புழுத்த?
என்னே போடா வாடான்னு சொல்ற?
உன்னை நான் வம்பு இழுத்தனா?
இல்ல இல்ல.
உண்மையை சொன்னேன், உங்களை பசுமாடுன்னு சொன்னேன்.
என்ன சொன்ன? எதுக்கு என்னை நீ பசு மாடுங்கிற எரும மாடு?
தப்பா நான் விளக்கம் கொடுப்பேன்.
எப்பா மைக் செட்டு இதுல சவுண்ட வை, அதுல எருத்த வை, அவன் போய் சேரட்டும்.
எருத்த வை, உன்னை கொண்டு ஒரு ரூம்ல வை.
உன்னை கொண்டு போய் ரூம்ல வை. எதுக்கு என்ன ரூம்ல வைக்கிற?
நிறுத்துங்க மிஸ்டர் கட்லா மண்டை.
நீங்க நிறுத்துற வெங்காயம் மண்டை.
இரு, உனக்கு எதுக்கு இவ்வளவு கோபம் வருது?
என்னடா எதுக்கு நீ வந்து மேடையில வந்து என்ன சொன்ன வாசனா?
உன்னை எச்சப் மாடுன்றேன்.
எதுக்கு சொன்ன?
ஒரு தாய் இல்லாட்டாலும் குழந்தைய காப்பாற்றக்கூடியது கோமாதான்.
சரி,
உன்னை உயர்வாத்தேன்னு சொன்னேன்.
எதுல போட்டுக்கிட்டு உயர்த்துன?
இருடி என்ன ஏய் போடா வாடா
ஏய் போட போடிக்கிட்டுன கொட்டைய அறுத்து போடுவேன் இன்னைக்கு, தாவாங்கொட்டைய.
களி. இப்படி ஒரு ரவுடி முண்டை நான் எங்கனையும் பார்க்கலப்பா.
இப்படி ஒரு பப்புனை நானும் எங்கேயும் பார்த்ததில்ல.
இங்க இருக்கக்கூடிய பூரா என் உசுர்கள்.
இங்க இருக்க கூடிய பூரா என்னுடைய ரசிகர்கள். உனக்கு
பாத்தியா எப்படி கையை தூக்குறாங்க பாரு.
தூக்குடு, எங்க கையை தூக்க சொல்லு இன்னொரு தடவை. ஏய் எங்க கௌதம தூக்க சொல்லு.
டேய் ஏ இருடா, அந்த கண்ணாடி தாண்டா இப்ப வம்பாடுறா வாங்க போறேன்.
அவன் வந்ததுல இருந்து பார்வையே சரியில்லை.
ஏன் அவன் தான் பாண்டிவேல் காக்கடா,
ஏய் பாண்டி கோயில ஆச்சு விட்டானா?
பாண்டிவேல் காக்கடா, நீ போயிடாத.
ஐயோ
உன்னை ரெண்டு ஈத்து ஈன்னு செஞ்சிருவான்
கிழிச்சான். இங்கேயே பண்ண முடியல, அங்க கொண்டு வச்சுட்டு பண்ண போறானாக்கா.
அவன். கிழிச்சு தாண்டா இப்ப சூத்து வச்சு போக. விஜி, உங்க ஆத்தா முட்டை பச்சி.
சொல்லு ராதா. ஆட போடா, உங்க அப்பா அண்டடாயிரு.
உங்க அப்பா என்னடா?
அப்ப நீ எங்க ஆத்தா பச்சிங்கிற?
உங்க அப்பத்தா சிலுக்குடி,
போடா உங்க அம்மா சிலுக்கு சுமிதாக்கு பேத்திடா.
உங்க பெரியம்மா புர்ரு.
போடா உன் பொண்டாட்டி கர்ரு.
டான்ஸுக்கார பிள்ளைக்கு சிமெண்ட் முடிய பாடுற அந்த தண்ணின்னு.
பப்புனுக்கு பாடுற வத்து போன எடா, சூத்த போட்டு அமுக்கு, அதை இதை அமுக்கு.
அதுக்கு இன்னும் நான் டெபாசிட் பதியல.
நீலகண்டன் சிரிக்கிறாப்ல. இந்த சாக்கிலே அமுக்கி பார்த்துட்டு தானே நீ எல்லாம் இனிமே அக்கான்னு கூப்பிடாத, மானங்கிட்ட நல்லா மானங்கிட்ட பையன்.
பாத்தியா? அக்கா வாம்படா.
இப்ப என்ன சொன்ன அவன்? சகோதரி நான்ல மேடையில சகோதரின்னு சொன்னானா இல்லையா?
இரு இருமா.
ஆ?
அக்கா தம்பினா நாடகத்துக்கு நக்கருக்கா வர்ற?
ஏய், நக்கறதுக்கு என்ன நக்கறதுக்கு என்னைய போடுற?
இரு.
நீ என்ன பண்ணணும்?
இப்படி ஏறுமா.
திருச்சி விஜய் அக்கான்னு கூப்பிடுற, எனக்கு ஜோடி வேணாம் அப்படின்னு சொல்லணும். அட ஏன் அப்படி கத்துறீங்க? அட உட்காந்து
வீடு பால் காய்ச்சி அதை உன்கிட்ட கோமியம் பிடிக்க வந்திருக்கேன்.
எடுத்துட்டு உள்ள வந்துட்டு வந்துட்டேன். எடுத்துட்டு வந்து உள்ள வந்துட்டு வந்துட்டேன்.
ஆமா ப்ரோ,
ஏய் வாலிய பாத்தா
என்ன ஆமா ப்ரோ,
இந்த மேடம் நம்மள கேட்காத கேள்வி கேட்கிறாங்க, கேட்காத கேள்வி கேட்கிறாங்க.
கேட்காத வேலையை விட்டா நாண்டுக்கிட்டு சாக வேண்டியதானே?
நீயும் சாவ வேண்டியதானே மருதமணி, உன்னையும் தான் கேட்டேன். மானங்கட்ட பயல ரெண்டு பேரும் தூக்கு மாட்டி செத்து தொலைங்கடா.
இல்லை நீ எல்லாம் என்ன?
ஏய் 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 ஏய்
ஏய் ஏய் உனக்கு ஏத்துக்கிட்டு பேசுறேன்.
பொறுமசாமி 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 பொறுமசாமி.
ஏழை
பேசு நல்லா ஆம்பளை நெஞ்சுக்கு நெஞ்சா நின்னு பேசு.
என்ன ஏன்டா இந்த உழுப்பு உழுப்புற?
அவனாவது போட்டுக்கிட்டு உழுப்பு, நான் போட்டுக்கிட்டு.